பாருங்கள், மாங்காய் வந்து நல்லா கட் பண்ணி உங்களுக்கு காமிச்சேன். அதே மாதிரி சின்ன சின்ன துண்டாக இந்த கிண்ணத்தால் வந்து ஏழு கிண்ணம் மாங்காய், அதே அளவுக்கு அரை கிண்ணம் உப்பு எடுத்துக்கணும். கல் உப்பு எடுங்க, ஊறுகாய் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தூள் உப்பு போடாதீங்க. இந்த அளவுக்கு இப்போ பொடி பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன். கல் உப்பு வந்து பொடி பண்ணி போடுங்க, நல்லா சீக்கிரமாக கரையும், நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாவுக்கு அரை லிட்ரு எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். நல்லா சூடு பண்ணி போட்டிங்கன்னாக்கா நல்லா ஆற வச்சு சூப்பராக இருக்கும். இது போட்டு இப்போ எண்ணெய் வந்து நான் சூடாக்கிக்கிறேன். நாங்கள் அந்த உப்பு எல்லாம் வந்து தூள் பண்ணிட்டு வர்ற வரைக்கும் சூடாக்கிடலாம். அரை லிட்ரு எண்ணெய் போதும் இந்த மாங்காவுக்கு. பத்தலைன்னா கொஞ்சம் சூடாக்கி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு வந்து ஒரு குழி கரண்டி எடுத்திருக்கேன், வறுத்து வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கால் கரண்டி வெந்தயம், வெந்தயமும் எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். கால் கரண்டி வெந்தயம், ஒரு கரண்டி வ கடுகு. மிளகாத்தூளும் இப்போ போடும்போது அளவு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு தூளாக்கி போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, தூளாக்கிக்கலாம். உப்பு தூளாக்கி போட்டுட்டேன். இப்போ வந்து வெந்தயம் வந்து நல்லா பொடியாக்கிக்கலாம். அந்த வெந்தயத்திலே இந்த கடுகும் போட்டு தூளாக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் இந்த மசாலாலாம் கலந்து வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஆறின பிறகு அதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொதிக்கிற ஸ்டேஜுக்கு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் சூடாக்கிக்கிங்க. இப்போ வந்து இந்த கடுகும் வெந்தயமும் போட்டு பொடியாக்கி வச்சுருக்கோம்ல, அதுவும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உப்பு பொடியாக்கிட்டு அதுக்கப்புறம் இது வந்து போட்டு பொடியாக்கிக்கிங்க. நல்லா சூப்பராக வரும். அதில் இந்த ஊறுகாய் ஒரு வருஷம்னாலும் நல்லா கெடாது. இது வந்து ஆந்திரா ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. நானும் யூடியூப்பில் தான் பார்த்து கற்றுக்கிட்டேன். இந்த ஊறுகாய் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாலஞ்சு வருஷமாக செய்கிறேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. போட்டு வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்குனாலும் கெடாது. இப்போ இதுக்கு அளவு மிளகாத்தூளும் போட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அதே கிண்ணத்தில் ஒரு அரை கிண்ணம். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் காலையிலையும் பார்த்து போட்டுக்கலாம் ஊறுகாய் கிண்டி விடும்போது. இப்போ வந்து ஒரு அரை கிண்ணம் வந்து போடுறேன். அரை கிண்ணம் உப்பு, அரை கிண்ணம் மிளகாத்தூள்.
உங்களுக்கு பத்தலைன்னாக்கா உப்பும் காரமும் கொஞ்சம் நல்லா வெயிலில் வச்சு எடுக்கும்போது பாருங்கள், அது கொஞ்சம் இதாகிறதுக்கு முன்னியே. அதுக்கப்புறம் போட்டு நீங்கள் கலந்து போட்டுக்கலாம். மிளகாத்தூளும் உப்பும் கடுகு வெந்தயம் அந்த அளவு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்போ ஆறின பிறகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் ஆறுற வரைக்கும் இது வந்து போட்டு கிண்டி விட்டுடுங்க. நல்லா கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போடுங்க. நான் கிண்டிடுவேன். இதில் நல்லா உலுக்கி விட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஆறின பிறகு சேர்த்துக்கலாம். இதில் வந்து முக்கியமான விஷயம், மாங்காய் நல்லா துண்டாக்கிட்டு அப்படியே போட்டு கலக்காதீங்க. ஒரு ஒரு மணி நேரம் நல்லா கொஞ்சம் ஃபேன் காற்று இருந்தால் அதில் போட்டு கொஞ்சம் அந்த ஈரப்பதம் குறைஞ்ச ஒன்று செய்யுங்க. கரண்டியும் வந்து ஈரமான கரண்டி போட்டுறாதீங்க, ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். எப்போவும் நீங்கள் போட ஊறுகாய் எடுக்கும்போது நல்லா காஞ்ச கரண்டியாக இருந்து தொடச்சிட்டு சுத்தமாக போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு வருஷம்னாலும் ஊறுகாய் கெடாது. நல்லா வெயிலில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு வச்சு வச்சு எடுங்க, சூப்பராக இருக்கும் ஊறுகாய். கொஞ்சம் ஓரளவுக்கு ஆறிடுச்சு எண்ணெய். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா உலுக்கி விடுங்க. போடும்போது உங்களுக்கு எண்ணெயே தெரியாது. இதில் நல்லா வெயிலில் வச்சு எடுக்கும்போது இந்த அரை லிட்டர் எண்ணெயே உங்களுக்கு அதிகமாக தெரியும். காரம் பத்தலைன்னாக்கா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பும் காரமும் பார்த்து செக் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கூட போடலாம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு நாள் வெயிலில் வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், சுவையான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வெயிலில் வச்சு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நல்லா வந்து எண்ணெய் இந்த அரை லிட்டர் எண்ணெயும் போதும். பத்தலைன்னா எண்ணெயும் கொஞ்சம் சூடாக்கி மேலேயா கொஞ்சம் ஊற்றி விட்ருங்க. இதை நான் வந்து ஸ்டீல் பாத்திரத்தில் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்து பீங்கான் ஜாடி இருந்தால் பீங்கான் ஜாடியில் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஸ்டீல் பாட்டில் இருந்தாக்கா பாட்டிலில் போட்டுக்கோங்க. ஸ்டீல் பாட்டில்ன்ற கண்ணாடி பாட்டிலில், ஸ்டீல் பாட்டிலில் கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைங்க. நல்லா வெயிலில் வச்சு வச்சு எடுங்க. ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு வச்சு எடுத்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் வைக்கலைனாலும் பரவாயில்ல, கைப்படாமல் பார்த்துக்கணும். நான் காலையில் உங்களுக்கு வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், நைட்டு போட்டு வச்ச ஊறுகாய் கொஞ்சம் தொண்டை சரியில்லை, ஒன்றும் நினைக்காதீங்க. இந்த ஊறுகாய் வந்து நிறையா இருந்தது. அப்படியே பாருங்கள், நல்லா மாங்காய் சுருங்கி ஒரு அரை குண்டா பொகுனிக்கு வந்துருச்சு. இன்னும் வந்து சுருங்கும் மாங்காய். ஒரு கால் பொகுனி தான் எங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ ஊறுகாய் கிடைக்கும். பாருங்கள், நல்லா மசாலாலாம் சூப்பராக. அது எவ்வளோ இருக்குது பாருங்கள். எண்ணெயும் நல்லா பாருங்கள், எண்ணெயும் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அரை லிட்ரு எண்ணெய் இதே போதும். உங்களுக்கு தேவைன்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். செம்ம டேஸ்ட்டு. உப்பெல்லாம் செக் பண்ணிட்டேன், காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பர்காதஹு. பாய்.